என்ன கவுசு, என்ன திருப்பி உன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்ட போல.
ம் என்ன வேலை?
என்ன தான் தெரியுதே, வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா வெங்காயத்தை நறுக்கையிலே தெரியுதே.
என்ன தெரியுது? குழம்பு வைக்க போறேன்.
ம் ம் அதே ஒரு பத்து நாளாக வேற சாப்பிடாம வேற இருந்திருப்ப.
ஆ.
வந்தோடனே வந்தோடனே மீனை வாங்கிட்ட போலயே. என்ன மீன் கவுசு வாங்கின?
இது வெலை மீன்.
வெலை மீனா?
ம் தெரியுதா?
இங்க காட்டு. ஆமா, என்ன அது கொஞ்சமா இருக்கு, நாலே நாலு பீஸு.
நாலு இல்லை அஞ்சு. இது அரை கிலோ வாங்கினேன்.
அஞ்சா? அரை கிலோவா?
ஆமாம், அந்த அஞ்சு மட்டும் போதும் குழம்புக்கு. ஏன்னா கடந்துருது, அதுக்குள்ளே போட்டால் மீன் அப்படியே கடந்து வருது. அதே வறுத்துட்டோம்னு வச்சுக்க டக்குன்னு காலியாயிரும்ல.
ம் சரி சரி சரி,
ஓகே தானே?
ஓகே தான், சூப்பர் தான்.
ம் ம்
கவுசு முளைச்சிருச்சு பாரு வெங்காயம் போட்டு போனதுனாலயா?
ஆமாம், தாம்பழத்துல தான் அப்படி தான் கொட்டி இருந்துச்சு.
ஆ
அது ஏதோ இது தக்காளியும் கூட கிடந்துச்சு.
தக்காளி
தக்காளியை பூரா எலி வேட்டையாடிடுச்சு, பயங்கரமாக வேட்டையாடிடுச்சு தக்காளியை.
கோயிலே அட்டாச்சும் எடுத்து கொடுத்துட்டு போயிருக்கணும்.
மறந்துட்டேன் நான், மறந்துட்டேன்.
ம்
நம்ம என்ன போய் தங்குற மாதிரி மைண்ட் செட்டில் போனோமா? ம்
அதுக்கு என்ன பண்ணுறது, திடீர்னு பிளான் தானே. என்ன பேப்பா இல்லை குட்டே?
ம் திடீர் பிளானு.
ம் என்ன பாவம் நைட்டு பூரா என்ன தூங்கவே இல்லை பாரு.
மேடம் பார்க்குறாங்க போல. அதே பேம்பர்ஸு ஈரமாயிடுச்சு சொல்லிட்டு, ஈரமானதை நான் கவனிக்கலை.
ம் ம் சரி.
கவனிக்காமல் அப்படியே பாலை கொடுத்துட்டு அப்படியே படுக்க போட்டால் அந்த பிள்ளை கையும் காலையும் உதறிக்கிட்டே கிடக்குது.
ம்
முந்தா நாள் பேம்பர்ஸு சார் இது நிறைய ஹெவி லோட் ஆயிடுச்சு.
ஏன் அந்த வேம்பு சரியில்லையா?
சரியில்லைன்னு தெரியல, சரியா சரியில்லைன்னு ரொம்ப போயிருக்கும் போல் உச்சா.
யூரின் அதிகமாக போயிடுச்சா? ஏன் சொல்ல விட்டு உச்சா அதிகமாக இருந்துட்டீங்களா?
அதோட அதோட அது ஈரமாகவே கையை வச்சு பார்க்குறே சரியான ஈரம் நச நசன்னு இருந்துச்சு.
ம்
அப்புறம் அவுத்து அதுக்கு அவுத்துட்டு அப்படியே சும்மா தொட்டியில் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் நல்லா தூங்கினாங்க. அதுக்கப்புறம் உங்கள் பக்கத்தில் வேறு தூங்கினாங்க மேடம்.
ம்
இப்போ காலையில் இப்போதான் போட்ட பத்து நிமிஷம் ஆகுது, அதுக்குள்ளே எழுந்திரிச்சிச்சு இந்த பிள்ளை.
ம்
என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? சாப்பிட வேணாமா?
ம் நீ மட்டும் நல்லா பாலை குடிச்சிட்டு படுத்துடுற, நாங்க தூங்கவும் விட மாட்டேறாங்களா, சாப்பிடவும் விட மாட்டேறா.
ம் ம் ஆமாம்.
ஆ என் தங்கப்பிள்ள சாமி
ஏண்டா அந்த பிள்ளை என்ன பண்றீங்க மேடம்? ஆதினி செல்ல பிள்ளை, தங்க பிள்ளை,
இங்க பாரு, என்னன்னு கேளுங்க.
என்ன பண்றீங்க? பிள்ளைக்கு சளி அதிகமாக பிடிச்சிருப்பா.
சளி வேற, அந்த உச்சா அந்த அளவுக்கு பிடிக்குதே கவுசு.
பாவம்.
ம் பேச அம்மாட்ட அம்மாட்ட பேசு. நைட்டு ஏன் தூங்கல சாமி? கை என்ன தூங்கல? ஏன்?
சரி மணி ஆயிடுச்சு, மணி ஒன்பதரை ஆயிடுச்சு.
மணியம் ஆச்சு.
நான் பாப்பா வச்சுக்கிட்டு போய் கருவேப்பிலை மட்டும் பறிச்சுட்டு வந்துடு.
போயிட்டு கருவேப்பிலை தானே, கருவேப்பிலை பிடுங்க போமா?
ம்
ஏன் சாமி கருவேப்பிலை இங்க பாருங்க.
ட்ரெஸ் எடுத்து விடுப்பா.
அவங்ககிட்டே அவங்ககிட்டே தங்கப்பிள்ளை சாமி.
கவுந்துரு கிடக்குறாங்க. ஏன் அந்த பிள்ளை நேற்று வந்து உன் ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு பார்க்குது. இந்த இதையே பார்க்குது, இந்த வெள்ளை கோடு கூட இருக்குல்ல, அதனால வந்து பார்க்குது.
ஆமா வெள்ளை கூட தான் பாக்குறாங்க சாமி. ஆ கருவேப்பிலை பிடிக்கிட்டு வருமா மரத்துல?
ம் ம் சரி போயிட்டு வாங்க.
ஆ வாங்க. பாரு அம்மா மீன் வறுக்குதுப்பா. ம்
கொஞ்சம் போடுவோம்.
ம்
கருவாடு வறுக்கும் போதே போடுவேன், மீன் வறுக்கும் போது போடாமல் இருப்போமா?
இந்த மீன் வறுக்கிறதுக்கு நல்லா இருக்கும் சார் சாப்பிட.
நல்லாவே இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதே நல்லா தான் இருக்கா?
இந்த மீனை நான் வறுத்ததில்லை நெசமாக. இந்த மீன் அதிகமாக நம்ம ஊர் பக்கம் வந்ததே இல்லை.
ம்
அக்கறை மீன் வரும். நகர மீன்னா இந்த சப்பட்டை அதே மாதிரி சப்பட்டை.
அகர மீன் வறுத்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். இந்த வெலை மீன் சாப்பிட்டா நல்லா இருக்குமா?
இந்த மீன் பார்க்க நம்ம இது கம்மா மீன் மாதிரி இருக்குல்ல, இது சிலேபி மீன் மாதிரி, சிலேபி மீன் மாதிரி இருக்கு.
ஆமாம், சிலேபி சிலேபி மாதிரி இருக்கு பார்க்க. குழம்புக்கு ஆனால் நல்லா இருந்துச்சு ரோஸ்.
ஒரு தடவை குழம்பு வச்சிருந்தேன்ல,
ம்
ம் அதனால் அடிக்குது.
ம் சரி சரி வரேங்க. சீக்கிரம் வறுத்து கொடுங்க. இங்கே வா வாய் நம நமன்னு இருக்கு.
இன்னைக்கு பூரா இதுவே. மொத்தமே எத்தனை? அஞ்சு ஒம்போதா என்னமோதே.
என்ன அதுக்காண்டி ஒன்று ஒன்றா சாப்பிட சொல்கிறியா?
சரி அப்படினால அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை.
காலையில் ஒரு வேளை, மதியம் ஒரு
ரெண்டு ரெண்டு வச்சுக்கிட்டா நைட்டு நைட்டு நைட் வரைக்கும் வேணும்.
குழம்பு மீன் சாப்பிட்றத விட வறுத்த மீன் சாப்பிட்றதானே பிடிச்சிருக்கு.
அதனால வந்து ரொட்டி அதில் அஞ்சு மட்டும் போட்டு வச்சுருக்கேன் குழம்புல, கொஞ்சம் வாசனைக்கு கண்டி.
ம் நீ குழம்புல இன்னும் ஒரு ரெண்டு மீனை போட்டுட்டு மற்ற மீனை கூட வறுத்துருக்கலாம் வாசனைக்கு.
ஏ அதுக்காண்டி மோசமாக பண்ண வேணாம். ஒட்டிக்கிச்சு.
வறுத்து எடுங்க. இங்கே பாருப்பா. வாங்க, இன்னைக்கு குழம்புல மீனை நம்மளை போட சொல்லியிருக்காங்க. அதனால மேடம் இன்னைக்கு நம்ம போடுவோம். இதே கொதிச்சிருச்சு. மீன் எடுத்து போட்டுருவாங்க.
உப்பும் போட்டாச்சு. தோசை மீன் அள்ளி போட்டாச்சு.
ம் இது உப்பு பாத்தியா?
உப்பு அள்ளி போட்டிருக்கேன், ஆனால் உப்பு பார்க்கல.
ஐயா ஐயோ.
ரோஸு, அது என்ன ஒரு கிண்ணத்துல ஏதோ நண்டு மாதிரி இருக்கு.
ம் நண்டுதே தெரியுதா?
ஆமா ரோஸு.
அந்த பிள்ளை வாங்குச்சு ரெண்டு.
யாரு?
அனிதா அனிதா.
அனிதாவா? சரி சரி, ஒரு நண்டை போட்டு ஏதோ ஒரு தொக்கு மாதிரி வச்சிருக்காளோ அவங்க.
ஆமா,
சரி சரி.
அதை வந்து வச்சுட்டு நம்ம வறுத்த மீன்ல ஒன்று எடுத்துட்டு போயிட்டாங்க மேடம்.
ம், மரத்து மீன் ஒன்று எடுத்துட்டு போயிட்டாளா? இருக்கிறது நாலு மீன். முதல்ல ஒன்று எடுத்துட்டு போயிட்டாங்களாம்பா, பாத்தியா? ஊற்று குழம்ப ஊற்று, மீன் எடுத்து வைங்க.
குழம்பு நிறையா இருக்கு. குழம்பு இன்னும் கொஞ்சம் வத்த விட்டுருக்கலாம்.
என்னையும் ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சிருக்கியா இல்லை ஒரு நாள்?
இந்த மீன் வைக்கவா வேணாமா?
ஐயா ஏன்?
இல்லை ஓகே, வறுத்த மீன் இருக்குங்க. உப்பு இருக்கான்னு பார்த்துக்கிறேன் ஒரு நிமிஷம்.
ம்,
ஏன்னா நீ வேற உப்பு போட்டிருக்கேன் நல்லா.
இல்லை இல்லை, கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிக்குதா?
இல்லை இல்லை
ஆ
சுத்தவா
ம்,
ரொம்ப தண்ணியாக இருக்கு குழம்பு.
கலக்கி ஊற்று பஸ்.
கலக்கிட்டு போவா?
கலக்கி ஊற்றினா தானே நல்லாயிருக்கும். ஓகே விடு.
நான் கலக்கவே மாட்டேன், எனக்கு மட்டும் அந்த இதுலயே ஊற்றிடுறேன்.
ம், பாருப்பா மீன் இதே எடுத்து வை கோசு மீன்.
சாரி, இந்த வாரம் இந்த வாரம்.
ம், சூப்பர்.
ம் ரெண்டு மீன் இப்போதைக்கு சாப்பிடு. சாப்பிட்டுட்டு வாங்கிக்க.
ஓகே ஓகே ஓகே.
நான் வச்சு
இன்னைக்கு சாப்பாடு விலை மீன் பொரியல், விலை மீன் குழம்பு. வாங்க மக்களே சாப்பிடலாம்.
நான் தான் சொல்லலை.
ஆமாம், இது ஓசியில் வந்த நண்டு. வாங்க.
சரி சரி, எல்லாரும் வாங்க சாப்பிடலாம். நம்ம வீட்டில் மீன்.
ம்.